ஃபர்ஸ்ட் பர்த்டே அவங்களுக்கு கேக் வாங்கிட்டு வரான். அவங்க நேம் வந்து மணி. சரின்ட்டு மணின்னு போட்டு.
ஃபர்ஸ்ட் பர்த்டே கிடையாது.
மேரேஜ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பர்த்டே.
ஃபர்ஸ்ட் பர்த்டே கிடையாது, செகண்ட் பர்த்டே, செகண்டோ தேர்டோ சம்திங் சார்.
ஏதோ ஒன்று.
ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒரு
சரி, ஏதோ ஒரு பர்த்டே கேக் வாங்கிட்டு வந்தேன் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏதோ ஒரு பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே அப்படின்னு போட்டு மணின்னு போட்டு எடுத்துட்டு வந்துட்டான். அந்த கேக் எதுவுமே பண்ணல. 1 வீக் என்னோட பேசவே இல்லை.
இவர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு 12 மணிக்கு கேக் கட் பண்ணல சார், வேலைக்கு போயிட்டாரு. கேக் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. அப்ப நமக்கு ஒரு ஆர்வம் வரும்ல சார், பர்த்டே அன்னைக்கு இந்த கேக்ல அவர் என்ன எழுதியிருப்பாரு, சம்திங் என்ன எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தா ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு நேம் மட்டும் போட்டிருக்காரு சார்.
வாங்கினா ஒன் ப்ராப்ளம், வாங்காட்டி டூ ப்ராப்ளம்ங்கிறது மாதிரி மணின்னு பேர் எழுதுனது ப்ராப்ளமா?
மணிமா ஏன்னா தங்கம்மா அந்த மாதிரி சம்திங் கூப்பிடுவாங்க, தங்கம் அந்த மாதிரி எழுதாம நேம் மட்டும் போட்டு வச்சிருக்காரு சார்.
அடி பாவி, ஓ மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், இப்படி மோசம் பண்ணிட்டே, மோசம் பண்ணிட்டீங்க.
அம்மு புருஷன் தான் கரெக்டு. ஏன்னா இதெல்லாம் சொல்லி பழக்கி அப்புறம் ஏன் அம்முன்னு எழுதல, காயத்ரின்னு எழுதுன, ஐ தானே நான் போடுவேன், நீ ஏன் ஒய் போட்ட? ஏமா வாங்குறாரு. இப்போ என்ன இப்போ உங்களுக்கு இன்னும் பர்த்டே வாங்கி ஹாப்பி பர்த்டே மணின்னு எழுதிட்டாரு.
இல்ல சார், அவர் மூளை வந்துட்டு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்றதுக்குலாம் ப்ராசஸிங் ஆக மாட்டேங்குது.
அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.